Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக லூக்காவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் முதலாவது வசனம், லூக்கா நான்கு ஒன்று. இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இயேசு கிறிஸ்து ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம்? நம்முடைய சுயம் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறதா? நம்முடைய மாம்சம் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறதா? அல்லது உலகத்தார்கள், உலகத்தை சேர்ந்த நம்முடைய நண்பர்கள் நம்மை நடத்துகிறார்களா? அல்லது ஆவியானவர் நம்மை நடத்துகிறாரா? யார் விரும்பும் வழியிலே நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம்? அல்லது யார் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள் என்பதை இந்த கால வேளையிலே நாம் தியானிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவராலே வழிநடத்தப்படுமேயானால் நாம் சரியான பாதையிலே சென்று ஜீவ கிரீடத்தை அடைய முடியும். இயேசு கிறிஸ்து அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்தும் ஆவியானவராலே நடத்தப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். ரோமரிலே வாசிப்போமேயானால், எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் நம்மை சரியான பாதையிலே நடத்துவார், சரியானதை நமக்கு கற்றுத்தருவார். நாம் தவறி போகும் பொழுது இது வேண்டாம் என்று நமக்கு சொல்லி நம்மளை டைவர்ட் பண்ணுவார். அப்போ எங்கே தவறு இருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். சில நேரங்களில் நம் செல்லும் சாலைகளிலே பாலம் வேலை நடைபெறுகிறது என்று சொன்னால் டேக் டைவர்சன் என்று சொல்லப்பட்டிருக்கும். அது தெரியாமல் பல நேரங்களிலே இரவு நேரங்களிலே சிலர் சென்று ஆபத்தை சந்திக்கிற செய்திகளை எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ ஆவியானவர் நம்மை நடத்துவாரேயானால் என்ன செய்வார்? சரியான இடத்துக்கு நம்மை கொண்டு போவார். இப்பொழுது கூகுள் மேப் என்று வந்திருக்கிறது, பார்ப்பி பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு நாம் ஒரு இடத்திற்கு போய் சேர வேண்டும் என்பதை அதிலே பதிவு செய்து விட்டோம் என்றால் அது எப்படியாகிலும் நம்மை சீக்கிரமாக, அதாவது தேவையில்லாமல் சுத்தாதபடிக்கு நம்மை கொண்டு போய் விடுகிறது. பட் அது அது நம்மை கொண்டு போகும் பாதை நமக்கு தவறான பாதையை போல தெரியலாம். ஆனால் கடைசியிலே இதுதான் உன்னுடைய டெஸ்டினேஷன் என்று சொல்லி நம்மை சரியாக கொண்டு போய் சேர்க்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து பழக வேண்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எழுந்து காலையிலே நீர் என்னை நடத்தும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்தட்டும் என்று சொல்லி பாருங்கள். உதாரணமாக ட்ரெயினை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் இங்கிருந்து சென்னைக்கு, திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு செல்கிற நபராக இருந்தால் நெல்லை எக்ஸ்பிரஸோ அல்லது கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸோ அது ஒரு பத்து மணி நேரம் பயணம் செய்கிற வாகனமாக இருக்கிறது. நீங்கள் இங்கேருந்து சென்னைக்கு ஒரு அறுநூறு கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டும். ஆனால் பாருங்கள், அந்த ட்ரெயின் ட்ராக் இருக்கிறது. அந்த ட்ராக்குக்கு முன்பாக எந்த தடையுமே கிடையாது. நன்றாக வேகத்தில் செல்லக்கூடியது. நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பல நேரங்களில் செல்லுகிறது. ஆனால் சில நேரங்களில் நின்று கொண்டு இருக்கிறது. சில ஸ்டேஷனில் நிற்கிது, சில காட்டுக்குள்ளே நிற்கிது. ஏன் நிற்கிதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது போகலாம். முன்னால் பார்த்தா எந்த ரோடு பிளாக்கு கிடையாது, டிராஃபிக் ஜாம் கிடையாது. அது பாட்டுக்கு பிடிச்சி போச்சுன்னா ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரத்திலே போய் சேர்ந்துடலாம். ஆனால் அப்படி சென்றால் அதில் ஏகப்பட்ட ஆபத்துகள் இருக்கிறது. எனவே தான் அதை கண்ட்ரோல் பண்ணுகிறவர்கள் இந்த ரூட்டில் இப்போ வராத, இதில் நெல், எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வருது, அது கிராஸ் ஆகட்டும், அப்படி இப்படின்னு நம்மளை கைட் பண்ணி ஆங்காங்கே நம்மளை நிற்க வச்சு சில இடத்துல நம்மளை வேகமாய் கொண்டு போகிறார்கள், சில இடத்தில் நம்மை மெதுவாக கொண்டு போகிறார்கள். இறுதியில் சரியான நேரத்திற்குள் நம்மை கொண்டு போய் பாதுகாப்பாக சேர்க்கிறார்களே. இதுபோல தாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நம்மை வழிநடத்த ஒப்பு கொடுப்போமே ஆனால் நாம் போய் சேர வேண்டிய இடத்திலே சேர தேவன் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். எனவே ஒவ்வொரு நாளும் காலை எழுந்து அவருடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். எந்த ஆபத்தும் இல்லாமல், எந்த சேதமும் இல்லாமல் உங்களை அற்புதமாய் காப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நல்ல ஆவி எங்களை நேர் வழியிலே செம்மையான வழியிலே நடத்த வேண்டும் என்று நாங்கள் உம்மை நோக்கி பிரார்த்திக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சுயமான வழியை பின்பற்றி அவர்கள் தவறி போகாதபடி, விபத்தை சந்திக்காதபடி, வீழ்ச்சி அடைந்து விடாதபடி, வழுவி போகாதபடி அவர்களை காத்துக்கொள்ளும். உம்முடைய ஆவி எங்களை என்றைக்கும் பாதுகாக்கட்டும். அது எங்களை லட்சியத்தை அடைய உதவி செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.